Welcome to my YouTube channel. நான் வந்து இன்றைக்கி சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ஹாஃப் கிலோ வந்து எப்படி செய்கிறதுதான் சொல்ல போகிறேன். அதுக்கு ஹாஃப் கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க, ஆறு பல்லாரி எடுத்துக்கோங்க, அஞ்சு தக்காளி எடுத்துக்கோங்க, இஞ்சி பூண்டு வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க, தயிர், கொத்தமல்லி, புதினா, அரிசி வந்து அரை கிலோ உலக்கில் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சட்டியில் வந்து எண்ணெயும் கடலை எண்ணெயும் நெய்யும் வந்து ஒரு எயிட்டி கிராம்ஸ்க்கு வர மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இதில் வந்து பட்டை மூணு, ஏலக்காய் மூணு, கிராம்பு மூணு எடுத்து அதை நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பல்லாரியையும் பச்சை மிளகாவையும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு சீக்ரெட்டே பிரியாணியில் என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம போட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா வதங்க விடணும். இப்போ இது வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வந்து வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ வந்து தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதை வந்து சீக்கிரம் வதங்கணும்னா உப்பு இது கூட ஆட் பண்ணணும். கல் உப்பு வந்து நான் வந்து கையிலேயே எடுத்து பழகிட்டேன். இந்த அளவுக்கு வந்து உப்பு போட்டு, உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கோம்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. செகண்ட் சீக்ரெட் என்னென்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்து அரைச்சாதான் நல்லா மணமாக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ணி எடுத்து போட்டோம்னா நல்லாவே இருக்காது. என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இது. கொத்தமல்லி புதினா வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கதை வந்து அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினாவையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தேர்டு சீக்ரெட் என்னென்னா, தக்காளி பழம் வந்து நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நேச்சுரலாகவே கலர் கொடுக்கும். நம்ம நேச்சுரலாக கலர் வரணும்னா பழமாக எடுத்துக்கணும். இது கூட மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா மட்டும்தான் இதில் வந்து நான் ஆட் பண்ணுவேன். வேறு எதுவுமே கலருக்காக நான் வந்து ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன். ஃபைனலாக நான் நீங்கள் வீடியோவில் பாருங்கள் எப்படி கலராக பிரியாணி வருதுன்னு சொல்லிட்டு. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ எனக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து இந்த டைமில் வந்து நம்ம தயிர் வந்து நல்லா கெட்டியாக ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கெட்டியாக மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் சிக்கனை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த சிக்கனை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது வந்து இது வந்து தண்ணி பிரிஞ்சு வரும் சிக்கனில். நம்ம வந்து அரை கிலோ உலக்கில் எடுத்தோம்னா சீரக சம்பா, அந்த உலக்குலேயே ஒன்றரை உலக்கு தண்ணி வச்சா போதும். அப்போ தான் நல்லா குலையமா குலையாமல் வரும். அரை உலக்கு தண்ணியை இப்போ ஃபஸ்ட்டு சிக்கன் வேகிறதுக்காக இப்போ வந்து நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு மூடி போட்டு இதை வந்து நல்லா வேக வச்சிடலாம். சிக்கனை ஃபஸ்ட்டு நல்லா வேக வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சுருங்க. அப்போ வந்து நல்லா ஃபாஸ்ட்டாகவே வெந்துடும். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வேக வச்சுருங்க. இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ ரிமைனிங் வந்து ஒரு வழக்கு தண்ணி இருக்குல்ல, அதை வந்து இந்த ஸ்டேஜில் வந்து ஊற்றி நல்லா வேக வச்சுருங்க. தண்ணி நல்லா வேகும்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல சீரக சம்பா ரைஸு, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் என்னென்னா ஹாஃப் லெமனை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ண ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு லெமன், ஹாஃப் கிலோவுக்கு வந்து அரை லெமன். இப்போ நல்லா கொதிக்கும்போது அரிசியையும் இது கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அரிசி வந்து ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து தம் போட முடியும். இப்போ அரிசியை போட்டு நல்லா வேக விட்டுறலாம். அப்படியே வேக விட்டுருங்க, பக்கத்துலேயே நின்றுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா தம்மு வந்து ஃபைனலாக போட்டுக்கலாம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரையில். இப்போ நல்லா வெ வெந்துட்டுருக்க பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு எனக்கு பாருங்கள், வீடியோவிலே தெரியும் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்து வெந்து வந்துடணும். ஒரு ஜூஸியாக ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கையில் வந்து நம்ம வந்து தோசைக்கல்லை அடியில் வச்சு ஒரு தட்டை போட்டு ஒரு கனமான ஒரு பொருளை போட்டு அப்படியே வச்சுருங்க. சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுட்டிங்கன்னா நல்லா குழையாமல் சூப்பராக வந்து சீரக சம்பா சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோ எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எல்லாமே என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறது தான். என்னோடய வீடியோ வந்து பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் சூப்பரான ரெசிபி ரெசிபியில் உங்களை பார்க்குறேன்.